தியாகம் (சிறுகதை- நூ.அப்துல் ஹாதி பாகவி. அந்த ஊரின் பெரிய பள்ளிவாசலில் புதிதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பெண்களுக்கான தொழுகை கூடத்திற்கு வெள்ளிக்கிழமை பயான் கேட்பதற்காக புஷ்ரா புறப்பட்டு சென்றாள். வழியில் எதேச்சையாக ருஷ்தாவை சந்தித்தாள். புஷ்ரா வீட்டில்தான் ருஷ்தா நீண்ட காலமாக குடியிருந்தாள். பிறகு அங்கிருந்து மாறி பக்கத்து ஊருக்கு குடி போய்விட்டாள். காலம் உருண்டோடி 10 ஆண்டுகள் கழிந்து விட்டன. நீண்ட காலத்துக்கு பின் இப்போதுதான் இருவரும் சந்தித்து கொள்ளும் வாய்ப்பு கிட்டியது. புஷ்ராவின் வீட்டில் ருஷ்தா குடியிருந்த போது இருவரும் தோழிகளைப் போல பழகி வந்தனர். பல்வேறு விஷயங்களை பரிமாறிக்கொள்வார்கள். அந்தரங்க விஷயங்களை கூட அலசுவார்கள். ஆனால் வரம்பு மீறமாட்டார்கள். புஷ்ராவை விட ருஷ்தா வயதில் மூத்தவள். எனவே அவள் ருஷ்தாவை அக்கா என்றுதான் அழைப்பாள். என்னக்கா சுகமா? பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எப்படிக்கா இருக்கீங்க? விசாரித்தாள் புஷ்ரா. அல்ஹம்துலில்லா, நல்ல விதமாக இருக்கேன், ஒரு கவலையும் இல்லை, ருஷ்தா பதிலளித்தாள். என்னக்கா இந்த பக்கம் எங்கே வந்திருக்கிறீங்க? பக்கத்து தெருவில் உள்ள எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். நீ எப்படி இருக்கிற? நான் அல்லாவின் கிருபையால் நல்லா இருக்கிறேன். புஷ்ரா, உனக்கு எத்தனை எத்தனை பிள்ளைங்க? ஒன்றே ஒன்று, கண்ணே கண்ணு தான் ருஷ்தாக்கா. என்னம்மா சொல்கிற? கல்யாணமாகி எத்தனையோ வருஷமாச்சு, ஒரே ஒரு குழந்தை தானா? அதுக்கு பிறகு ஒன்றுமே இல்லையா? ருஷ்தா ஆச்சரியமாக கேட்டாள். அந்த ஒன்றுக்கே நான் என் கணவனோட படாத பாடு பட்டுட்டேன். அவருக்கு கொடுக்க வேண்டிய மருந்தெல்லாம் கொடுத்து பாதாம், பிஸ்தா, அக்ரோட்டு என வகை வகையாக கொடுத்தேன். அதுக்கு பிறகுதானே அல்லாவுடைய கிருபையால் ஒரு குழந்தை என்னோட வயிற்றுல உருவாச்சு, புஷ்ரா கூறினாள். ஏம்மா இப்படி சொல்கிற? அவருக்கு என்ன குறை? ஆர்வமாக கேட்டாள். அவருக்கு ஆரம்பத்திலிருந்து உடலில் தெம்பு இல்லை, மனசில் தைரியம் இல்லை, மனைவியை பார்த்தா காதல் இல்லை. மொத்தத்தில் மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டவன் என்பது அவருக்கு தான் சரியாக பொருந்தும் என்று வருத்தத்தோடு சொல்லி முடித்தாள் புஷ்ரா. கேட்குறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது புஷ்ரா, நீயாச்சும் ஏதாவது முயற்சி செய்யக்கூடாதா என்று கரிசனத்தோடு கேட்டாள். நானும் எத்தனை தடவை தான் முயற்சி செய்கிறது. ஊர் உலகத்தில் சேவல் தான் கோழியை துரத்துட்டு ஓடுறதை பார்த்துருக்கோம். இங்கே எல்லாம் தலைகீழாவில் இருக்குது. நானே எத்தனை தடவை தான் சேவலாக மாறுறது? இந்த நிலையில் நான் எப்படி இன்னொரு குழந்தைக்கு முயற்சி செய்ய முடியும்? எனக்கு ஒரு குழந்தையாவது கொடுத்து மலடிங்கிற பேரை நீக்கி வச்சானே அந்த அல்லாவுக்கே புகழ் அனைத்தும், புஷ்ரா ஆதங்கத்தோடு சொல்லி முடித்தாள். உன் கணவனை பற்றி ஆரம்பத்திலேயே இதுவெல்லாம் உனக்கு தெரியாதா? இதையெல்லாம் உன் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஒரு முடிவு செய்திருக்கலாமே, ஷரியத்துப்படி மற்றொரு நிக்கா செய்திருக்கலாமே, ருஷ்தா கேட்டாள்.
தெரியும்க்கா, அம்மாவிடம் சொன்னேன். முதல் பந்தந்தான் இறுதி வரை தொடரணும். முறிச்சு முறிச்சு நிக்கா செய்யக்கூடாது. இதை முறிச்சுட்டு இன்னொரு திருமணம் முடித்தாலும் அவன் எப்படி இருப்பானோ யாருக்கு தெரியும். எல்லாம் சரியாயிடும், பொறுமையாயிருன்னு சொல்லிட்டாங்க. நானும் அவருக்கு எதை எதையோ கொடுத்து பார்த்தேன், ஒன்றும் தேரலை. அதனால் அந்த முயற்சியெல்லாம் கைவிட்டுட்டேன். இதையெல்லாம் அம்மாவிடம் போய் அடிக்கடி சொல்லிட்டு இருக்க முடியுமா? சோகத்துடன் சொன்னாள் புஷ்ரா. உன்னோட உணர்வுகளை என்னால் புரிஞ்சுக்க முடியுது புஷ்ரா. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டு உனக்கு என்ன லாபம்? ஏன் உன்னோட அம்மாவுக்கு இதெல்லாம் புரியாதா? முதல் பந்தம் எப்படி இருந்தாலும் முறிக்கக்கூடாதா? நல்லா இருந்தால் வேண்டுமென்றே முறிக்கக்கூடாது தான். சரியா இல்லைன்னா முறிக்கலாம் தானே? பிறகு ஏன் உன்னோட உணர்வுகளை அவங்களால புரிஞ்சுக்க முடியல? ஆதங்கப்பட்டாள் ருஷ்தா. விடுங்கக்கா, இதையெல்லாம் அம்மாவிடம் போய் அடிக்கடி சொல்ல முடியுமா? பொறுமையாக இருன்னு சொல்லிட்டாங்க. நானும் பொறுமையாக தான் இருக்கேன். அவ்வப்போது நோன்பு வைக்கிறேன். அப்படியே ஓடுது வாழ்க்கை. மனதை தேற்றி கொண்டாள் புஷ்ரா. ருஷ்தா ஆரம்பித்தாள். இந்த காலத்தில் யாரை பார்த்தாலும் இதே பிரச்சனை தான். என்னோட பக்கத்து வீட்டில் ஷப்னம்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவ கணவருக்கு சர்க்கரை நோய் இருக்காம். அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் இப்படித்தான் உறவு சரியில்லையாம். இருந்தாலும் பரவாயில்லைன்னு பொறுமையாக இருக்கிறா. என்ன செய்யறது, அவளுக்கு விதித்தது அவ்வளவுதான். நிறைய ஆம்பளைங்க தம்மோட உடல்நிலையை நல்லா வச்சுக்கிறதே இல்லை. பான் பராக்கு, குட்கா, ஹான்ஸ், பீடி, சிகரெட், போதைப் பொருள்கள்னு ஏகப்பட்ட கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாயிடுறாங்க. அதனால் ஏற்படுற விளைவுகளெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அவங்க உடலுக்கு கேடு ஒரு பக்கம், நம்பி வந்தவ வாழ்க்கையை கெடுக்கிறது மறுபக்கம். அதே நேரத்தில் நாம் பீடி சிகரெட்டு பிடிக்க ஆரம்பித்தா இந்த ஆம்பளைங்க சும்மா விட்டுடுவாங்களா? ஊரை கூட்டி பஞ்சாயத்து வச்சு உண்டு இல்லைன்னு செஞ்சிட மாட்டாங்க? விரிவாக பேசினாள் ருஷ்தா. அது மட்டும் இல்லைக்கா, அளவுக்கு மீறி சாப்பிட்றதும் சர்க்கரை நோய்க்கு ஒரு காரணம்தான். வயிறு முட்டை சாப்பிடுவது உடலுக்கு பெரும் கேடு. மூச்சே விட முடியாமல் ஒழுங்காக செரிக்காம படாத பாடுபடுது வயிறு. மூச்சு முட்டை சாப்பிடாத பின்ன நோய்கள் வந்து அவஸ்தைப்படணும்னு என்னோட தம்பிக்கு நான் சொல்வதுண்டு. அதெல்லாம் வந்தால் பார்த்துக்கோன்னு ஏளனமாக சொன்னான். இப்போ அவனுக்கு சர்க்கரை நோய் வந்துடுச்சு. திருமணம் செஞ்சு வச்சாங்க. 4 மாசத்துல அவள் அம்மா வீட்டுக்கு ஓடி போயிட்டான். என்ன செய்யறது, எல்லாரும் என்ன மாதிரி பொறுமையாக இருப்பாங்களா? அனுபவபூர்வமாக பேசினாள் புஷ்ரா. புஷ்ரா தொடர்ந்தாள். பாருங்க, நான் என்னை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்களை பற்றி சொல்லுங்கக்கா. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? சுயநினைவோடு விசாரித்தாள். எனக்கு நீண்ட காலத்துக்கு பிறகுதான் குழந்தை பிறந்துச்சு. இப்போ எனக்கு 2 பிள்ளைங்க, சுருக்கமாக கூறினாள். ஏன் நீண்ட காலமாச்சு? ஆர்வத்தோடு விசாரித்தாள் புஷ்ரா. அவர் என்னோட இருந்தா தானே. திருமணமாகி ஒரு மாசத்துல மலேசியா போயிட்டார். அவர் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மாத லீவில் வருவார். அக்கா வீடு, தங்கச்சி வீடு, நண்பர்கள் வீடுன்னு போய் போய் சுற்றிட்டு அப்படி இப்படி கொஞ்ச நாள் என்னோட தங்குவார். ஆக இந்த 20 வருஷத்தில் அவரோட வாழ்ந்த காலம் 7-8 மாதம்தான் இருக்கும். என்ன செய்யறது, இப்படி தான் என்னோட வாழ்க்கை ஓடுது.
இங்கேயே வந்து உள்ளூரில் ஒரு தொழிலை பார்க்க வேண்டியதுதானே யோசனை கூறினாள். நானும் எத்தனையோ தடவை சொல்லிப்புட்டேன். அங்கேயே இருந்து பழகி போச்சான். இங்கே வந்து வேலை செய்ய முடியாதாம். இங்கே எதுவுமே சரியில்லையாம். ரோடு கூட சரியில்லையாம். ஆனாலும் இந்த தடவை நான் அவரிடம் கராராக சொல்லிப்புட்டேன். என்னங்க, நம்ம ஊருக்கே திரும்பி வந்துடுங்க. நேரடியாக உங்கள் முகத்தை பார்த்துக்கிட்டே நிம்மதியாக கண்ணை மூடிடுறேன். எத்தனை காலத்துக்கு தான் வாட்ஸ்அப்லேயும் ஸ்கைப்லேயும் உங்கள் முகத்தை பார்க்குறது? நேரடியாக எப்போத்தான் உங்களோட சேர்ந்து வாழ்கிறது? இந்த உடம்பு உங்களுக்காகத்தானே இருக்குது. இதுக்கு நீங்கள் உரிமை கொண்டாடாமல் வேறு யார் உரிமை கொண்டாட முடியும்னு கேட்டுப்புட்டேன். அதுதான் அவருக்கும் கொஞ்சம் இரக்கம் வந்து, உள்ளூர்லேயே ஏதாவது செய்கிறேன், நான் இந்த தடவை கண்டிப்பாக முடிச்சுக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டார் மகிழ்ச்சி பொங்க கூறினாள். சரி, இளமையெல்லாம் முடிஞ்சு போச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ என்ன செய்ய போகிறீங்க கிண்டலாக கேட்டாள். நீ சொல்கிறது உண்மைதான். குளிருக்கும் மழைக்கும் ஒரு போர்வையை எடுத்து போத்திக்கலாமே. அதுக்காகவாவது அவர் என் பக்கத்தில் இருக்க வேண்டாமா? அவர் முகத்தை பார்த்து பார்த்தாவது நான் தெம்பாக இருப்பேன்ல ருஷ்தா தீர்க்கமாக சொன்னாள். அக்கா, ரொம்ப நேரம் பேசியாச்சு, தொழுகைக்கு நேரமாச்சு, நான் வாரேன்க்கா என்று விடைபெற்றாள் புஷ்ரா. விடைபெற்ற போது இவங்க பெரிய தியாகிதான்னு மனதில் நினைத்து கொண்டாள். சேதாரமான கணவனை ஆதாரமாக வச்சுக்கிட்டு உணர்வுகளை அடக்கி கொண்டு மெல்லவும் முடியாமல் சொல்லவும் முடியாமல் அல்லாவுக்காக பொறுமையாக வாழ்கிற இவ தான் மிகப்பெரிய தியாகின்னு நினைத்து கொண்டே சென்றாள் ருஷ்தா.